மகாலய அமாவாசையை முன்னிட்டு கடலில் நீராடிய பக்தர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கோடியக்கரை கடற்கரையில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் கடலில் புனித நீராடினர். ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்களை போன்று புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை புனித நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாட்களில் கடலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வது சிறந்ததாக கருதப்படுகின்றது. இதற்காக அறந்தாங்கி அருகே கோடியக்கரை கடற்கரையில் அதிகாலையில் பக்தர்கள் குவிந்தனர். அவர்கள் கடலில் புனித நீராடிய பின்பு கடற்கரையில் உள்ள விநாயகரை வழிபட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தனர். கடற்கரையில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.